ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவரே, எப்போதான் என் கைவசமாக எல்லா காரியங்களும் எனக்கு வாய்க்கும், என் கைடு செய்கிற பிரயாசங்கள் எப்போ வாய்க்கும், நான் செய்கிற காரியங்கள் எப்போ வாய்க்கும், எப்போ என் சொத்து என் பக்கமாக திரும்பி வரும், என் பிள்ளைங்கள் என் பக்கமாக எப்போ திரும்பி வருவாங்க என்று சொல்லி அநேக காரியங்களை குறித்து யோசித்துக்கிட்டு இருக்கீங்களா? இன்றைக்கு உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் உங்கள் கைவசமாய் திரும்ப போட போகிறது. அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை அவர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்க போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. தானியேல் 11ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தின் பின்பகுதி. சிங்காரமான தேசத்திலே தங்குவான், எல்லாம் அவன் கைவசமாகும். எல்லாம் அவன் கைவசமாகும். உங்க பிரச்சனைகள், வேதனைகள் எல்லாத்தையும் ஆண்டவர் மாற்றி போட்டு, எல்லா சிறையிருப்பையும் மாற்றி, எல்லா காரியத்தையும் ஆண்டவர் உங்கள் கைவசமாய் மாற்றப் போகிறார். எந்த பணம் வரணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்திருந்தீங்களோ அந்த பணங்கள் உங்கள் கைவசமாய் திரும்பி வரப்போகிறது. எந்த சொத்து வித்தாச்சு அதற்குரிய காரியத்திற்குரிய பலன் என் கைக்கு இன்னும் வரலன்னு சொல்றீங்களா? அந்த காரியத்திற்குரிய பலன் கைவசமாய் திரும்பி வரப்போகிறது. ஆண்டவரே, வீட்டு வாங்குவதுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டேன், அதை எப்படி அவங்க இன்னும் பத்திரமே முடிச்சு தரல ஆண்டவரேன்னு சொல்லிட்டு நீ கலங்கி தவிக்கிறாயா? அந்த காரியங்கள் கைவசமாய் உனக்கு திரும்பி வரப்பட போகிறது. உன் சொத்துக்கள் அனைத்தையுமே ஆண்டவர் திருப்பி கொடுக்க போகிறார். உன் சொத்துக்களின் நிமித்தம் ஆண்டவரே பிரச்சனையில கிடக்குது, நான் என்ன செய்வேன் அப்படி சொல்லி கலங்குறாயா? இன்றைக்கு உனக்குரியதை யாரு பறித்து கொள்ளவோ பிடுங்கிக் கொள்ளவோ முடியாது என்று சொல்லி இருக்கிறார் அல்லவா? இன்றைக்கு எல்லாமே உன் கைவசமாய் திரும்பப்பட போகிறது. அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஒரு நல்ல ஆசீர்வாதம் இந்த நாள் உங்களுடைய குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வரப்போகிறது. எதெல்லாம் திருப்பி உங்க கைவசமாக்கணும், என் பிள்ளைங்க மனம் திரும்பணும், ஆண்டவர் என்னோடு கூட அவர்கள் உட்கார்ந்து ஜெபிக்கணும், என் பிள்ளைங்க ஆலயத்துக்கு என் கூட வரணும், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் வேணும், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவருக்கு பயந்து ஒரு வாழுகிற ஒரு வாழ்க்கை வேணும்னு சொல்லி எதிர்பார்ப்போடு காத்திருக்கீங்களா? இன்றைக்கு உங்க பிள்ளைங்களை எந்தெந்த காரியத்துல சிறைப்பட்டு இருக்கிறாங்களோ அந்த சிறையிருப்புகள்லாம் மாற்றப்பட்டு இந்த நாட்கள் ஆண்டவர் பக்கமாய் திரும்புகிற ஒரு நாட்களுக்குள்ளாய் நீங்க கடந்து வந்திருக்கீங்க. பயப்படாதீங்க, எல்லாம் உங்க கைவசமாய் மாறப்போகிறது. எதெல்லாம் உங்க கையை விட்டு போச்சுன்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த கைவிட்டு போன காரியங்கள் அனைத்தும் இந்த நாட்கள் உங்களுடைய கைவசமாய் திரும்பி வரப்போகிறது. யாரெல்லாம் உங்களை விட்டு திரும்பி போனாங்க, விட்டுட்டு போனாங்களோ அவங்களாம் உங்க பக்கமாய் சாயிற ஒரு நாட்களுக்குள்ளாக, அவங்களாம் உங்க பக்கத்துல சுற்றிலும் இருக்கிற ஒரு நாட்களுக்குள்ளாக உன் பிள்ளைகள் உன்னை விட்டு கடந்து போயிருக்கலாம். இன்றைக்கு அவர்களும் உன் பந்தியை சுற்றில் ஒளிவுமுறை கன்றுகளைப் போல காணப்பட போறாங்க. நீங்க கவலைப்படாதீங்க. என்னென்ன காரியங்கள் உங்கள் கைவசமாய் மாற்றப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த நாளில் எதிர்பார்ப்போடு காத்திருக்கீங்களோ அதெல்லாம் உங்க கைவசமாய் திரும்ப போகிறது. வேலைக்காய் காத்திருக்கலாம், அந்த வேலையின் காரியங்கள் உங்கள் கைவசமாய் திரும்பி வரப்போகிறது. வருடக்கணக்காய் காத்திருக்கிற காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இன்றைக்கு உங்கள் கைவசமாய் திரும்பி வரப்போகிறது. பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்து உங்களை கனப்படுத்தி ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். ஏசப்பா, உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்ப்போடு காத்திருக்கிற காரியங்களை இவர்கள் கைவசமாய் திருப்பி கொடுத்து அவர்கள் ஆளுகை செய்யும்படியான காரியத்தை நீர் உன்னதத்திலிருந்து செயல்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. உன்னத ஆசீர்வாதங்களினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புவீராக. இந்த நாளில் திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே, இந்த நாளில் உமக்கு பயந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும் என்று சொன்ன வேத வசனத்தின்படி ஒரு நீதியின் சூரியனை உம்முடைய பிள்ளைகள் மேல் பிரகாசிக்க பண்ணி அவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய நாமத்தை உயர்த்த சாட்சியாய் நிறுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.